உடலின் கொழுப்பை குறைக்கும் 10 நிமிட உடற்பயிற்சிகள். உடலில் உள்ள கொழுப்பை விரைவாக குறைக்க எந்தெந்த உடற்பயிற்சிகளை 10 நிமிடங்கள் செய்தால் போதுமானது என்று விரிவாக பார்க்கலாம். மருத்துவரின் ஆலோசனையின்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கும் முறையை பொறுத்து 100லிருந்து 250 கலோரி வரை குறைக்கலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த உத்திகளை பின்பற்றினால் உங்கள் உடல் நல்ல வடிவத்தை பெறும். ஜூம்பா ஏரோபிக் உடற்பயிற்சி நடனமான ஜூம்பா என்பது உடம்பை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வழியாகும். இசையை உணர்ந்து அதற்கேற்ப உடம்பை அசைத்து கொடுத்து அதனால் ஊக்கமடைந்து உடல் எடையை குறைக்கலாம். பராமரிப்பு பணிகள். வீட்டை சுத்தப்படுத்தி பொருட்களை ஒழுங்குபடுத்துவது உடலை சற்று கட்டுக்கோப்புடன் வைத்துக் கொள்ளவும் மன அழுத்தத்தை நீக்கவும் உதவும். இதனுடன் சேர்ந்து போனஸா உடல் எடையும் குறைக்கும். உங்கள் வீட்டு அலமாரியை 2 மணி நேரம் சுத்தப்படுத்தினால் போதும். அது 20 நிமிடங்களுக்கு ட்ரெட்மில்லில் பயிற்சி செய்வதற்கு சமமாகும். skipping பயிற்சி. உடல் பருமன் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் இதனை முயற்சி செய்யலாம். இதய துடிப்புக்கு சவால் விடும் விசேஷமான உடற்பயிற்சி இது. வயது, சக்தி, தாங்கும் உறுதி மற்றும் உங்கள் உடலால் தாங்கப்படும் பயிற்சியின் எண்ணிக்கைகள் போன்றவற்றின் அடிப்படையில் இந்த பயிற்சியின் வகைகளையும் அளவையும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். 1லிருந்து 2 நிமிட ஓய்வு எடுத்துக்கொண்டு 2-3 முறைகள் தொடர்ந்து செய்யுங்கள். நடைப்பழக்கம். சுறுசுறுப்பான நடைப்பழக்கத்தை அன்றாடம் 10லிருந்து 20 நிமிடங்களுக்கு செய்யலாம். முடிந்தவரை வேகமாக நடக்க வேண்டும். கூடுதல் 10 நிமிடங்களுக்கு சுறுசுறுப்பாக நடந்தால் தோராயமாக 106 கலோரிகள் வரை குறைக்கலாம். இப்படி நடக்கையில் கைகளை நன்றாக மேலேயும் கீழேயும் அசையுங்கள். அப்போதுதான் வேகமாக நடக்க முடியும். நன்றி நண்பர்களே.